அன்பார்ந்த தமிழக மக்கள் நல கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒன்றிரண்டு மாதங்கள் அநேக இடங்களுக்கு சென்று அந்தந்த மாவட்ட தலைநகரங்களிலே கட்சியினுடைய ஒரு கூட்டங்கள் நடத்தப்பட்டது. அநேக மக்கள் நல்ல ஆர்வம் காட்டினார்கள். ஈரோட்டில் அருமையான தம்பி திரு கோபால் கிருஷ்ணன், திரு சங்கர் டேனியல் ஆகியோர் மிக சிறப்பாகவே அவர்கள் பணிகளை செய்து ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருந்தார். ஆகஸ்ட் பத்தாம் தேதி பல இடங்களிலே இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்லது பட்டியலின மக்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகின்ற போது அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறதே, அதற்கான காரண காரியங்கள் குறித்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி ஆர்ப்பாட்டங்களை பல இடங்களிலே செய்வதற்கு இறைவன் உதவி செய்தார். குறிப்பாக ஈரோட்டில் அருமையான சகோதரர்கள் மிக அருமையாக அந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்திருந்தார்கள்.